அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதித்தமிழச்சி. எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த ஒரு எளிமையான தாந்திரிகத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். தாந்திரிகத்தை பொறுத்தவரை நமக்கு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் சக்தியோடு நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நடக்கும். கரும் புள்ளிகள் இல்லாத சுத்தமான நல்ல பழுத்த பழமா வாங்கிக்கணும். பாதி பக்கம் பச்சை கலர்ல பாதி பக்கம் மஞ்சள் கலர்ல இருக்கிற மாதிரி பழம்லாம் வாங்காம நல்ல பழுத்த எலுமிச்சம்பழமா ஒண்ணு வாங்கிக்கோங்க. இன்றைய பொழுதுல எப்பனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. எலுமிச்சம்பழத்தை நல்லா தண்ணீர் ஊத்தி கழுவிட்டு உங்ககிட்ட பச்சை நிற ஸ்கெட்ச் இருந்தது அப்படின்னா, அல்லது பச்சை நிற பேனா, அல்லது பச்சை நிற குங்குமம், இதுல எது உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. குங்குமம் அப்படின்னா அதுல கொஞ்சமா தண்ணீர் கலந்து உங்க மோதிர விரலால எழுதுங்க. One zero one eight one seven three, ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஒன்று ஏழு மூன்று, இந்த நம்பரை எலும்புச்சம்பளத்துல எழுதி ஒரு தட்டுல வச்சு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. புதன்கிழமை சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர நாள்ல எலும்புச்சம்பளத்தை இந்த எண்களை நீங்க எழுதும் போது பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகமாகும். பஞ்சபூதங்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைக்கிற விஷயங்கள் நினைத்த மாதிரியே நடக்கும். மறுநாள் அந்த எலுமிச்சங்கனியை நான்காக கீறி உள்ள குங்குமம் வச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. எதையும் சுத்தி எல்லாம் போட வேண்டாம். வாராகி தேவி பாதத்துல வைக்க போறீங்க, எழுத போறீங்க, குங்குமத்தை வைக்க போறீங்க, எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்த போறீங்க. மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.